Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. adhani விவகாரம், adhani லஞ்சம் கொடுத்த விவகாரம், 2000 கோடிக்கு மேல லஞ்சம் கொடுத்திருக்கிறாரு. அமெரிக்க நீதிமன்றத்துல இப்போ குற்றச்சாட்டுகள் பதிவாகி FBI வந்து adhaniக்கு தொடர்புடைய இடங்கள்ல வந்து ரெய்டு நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில adhani நிறுவனத்தோடு சம்பந்தப்பட்ட சில நபர்கள் கைதாகுவதற்கு கூட வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து அவர் அமெரிக்க நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்கள்ல சில இடங்கள்ல adaniயே நேரடியாக அரசு அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் சந்தித்து adaniயும் கைது செய்யப்படுவதற்கு அமெரிக்க நீதிமன்றத்துல பிடிவாரண்ட் ஏற்கனவே பிறப்பிச்சிருக்கிறாங்க. மேபி அது வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் வரைக்கும் FBI அணுகுதாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, ஆனா அப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா மோடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எம்பாரசிங்கான ஒரு சுச்சுவேஷனாக அது இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனா மோடியை அது வரைக்கும் பதவியில வச்சிருப்பாங்களா அப்படிங்கிறதும் இன்னொரு விஷயம். மோடி கண்டிப்பாக adaniயால சிக்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், 70 வயது அவர் நிரம்பியவுடன் மோடியை வந்து பிரசிடென்ட்டாக ப்ரொமோட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்பதான் வந்து அடுத்த ஒரு 2-3 ஆண்டுகள் பிரசிடென்டாக இருப்பாரு. இருந்துட்டு அப்படியே வந்து அவருக்கு பிரசிடென்ட்டுக்குன்னு இருக்கக்கூடிய இம்யூனிட்டியை பயன்படுத்திட்டு அவர் வழக்குகள்ல சிக்காம எஸ்கேப் ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் ஒரு ரோட் மேப் மாதிரி இருக்குது போட்டிருக்கிறாங்க. இந்த இதுல பொறுத்த வரைக்கும் ஒண்ணு, இப்போ மகாராஷ்டிரால வெற்றி பெற்றதுனால தேவேந்திர பட்னவிஸ், அப்படி இல்லைன்னா சிவராஜ் சிங் சௌஹான். சிவராஜ் சிங் சௌஹானை தான் சொல்றாங்க. ஏற்கனவே அவருக்கு வந்து மோடியினுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு கொடுத்திருக்கிறதுனால அவரை தான் அடுத்த பிரதமராக கொண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த adhani விவகாரம் அவ்வளவு எளிதாக முடிய போவதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அமெரிக்காவில் வந்து ட்ரம்ப் தானே ஜெயிச்சிட்டாரு, ட்ரம்ப் அடுத்த ஜனவரியில பதவி ஏற்ற உடனே மோடியின் நண்பர் தானே ட்ரம்ப், ஏற்கனவே ட்ரம்ப்புக்காக ஓட்டெல்லாம் கேட்டு போனாரே மோடி அப்படிங்கிறதுனால adaniயை காப்பாத்தி விட்டுருவார்ல அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. ஆனா அங்க ட்ரம்ப்புக்கு செக் வைக்கிறதுக்கு குடியரசு டெமோக்ராட்டிக் பார்ட்டி அவங்க தரப்புல இருந்து பல்வேறு அழுத்தங்கள் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கொடுப்பதற்கு இப்பவே பல விஷயங்களை கையில் எடுக்க தொடங்கிட்டாங்க. அவர் ட்ரம்ப் மீது ஏற்கனவே அந்த ஹஷ் மணி செக்ஷுவல் அலிகேஷன் கேசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ இன்டெஃபினட்டா தள்ளி வச்சிருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ். ஏன் அப்படின்னா 4 வருடம் இவர் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அவர் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால அதுக்கப்புறம் எப்படியாவது இவர் மேல கேஸை போட்டு உள்ள தள்ளிடணும் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. ஸோ இப்போ இந்த adhani விவகாரத்தை கையில் எடுத்ததுமே என்ன அப்படின்னா, ஒருவேளை ட்ரம்ப் இவருக்கு உதவி செய்வதற்கு ஏதாவது முயற்சி செஞ்சாரு அப்படின்னா அதை வச்சு ட்ரம்ப்புக்கு செக் வைக்கிறதுக்கு ஏதோ அதனாலதான் பிரச்சனைகளை வந்து அவசரப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பதவி ஏற்றதற்கு பின்பு அந்த பிரச்சனைகளை வந்து இது பண்ண முடியாது, அதனால முன்னக்கூட்டியே இதெல்லாம் தொடங்கி வச்சிருவோம் அப்படின்னு பைடன் நிர்வாகம் வந்து இதை ஆரம்பிச்சிருப்பதாகவும் ஒரு கதை சொல்றாங்க. இன்னொரு கதை வந்து என்னன்னா, இலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்புக்கு இப்ப நெருங்கிய நண்பராக இருக்கிறார், அரசாங்கத்துல பதவியிலையும் இருக்கிறாரு. கவர்மெண்ட் எஃபிஷியன்சி டாகே அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் அவருக்காக புதுசா உருவாக்கி அதை கொடுத்துருக்குறாங்க.
அரசு திட்டங்கள் வந்து எஃபிஷியண்டா ஃபங்க்ஷன் ஆகுதா, எல்லாமே ப்ராப்பரா போகுதா, நிதிகள் வந்து பயன்படுத்தப்படுகிறதா, தேவையில்லாத நிதிகள்லாம் தேவையில்லாம அலோகேட் பண்றாங்களா, அதெல்லாம் எப்படி கட் பண்றது அப்படிங்கிற ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒதுக்கி அவரை அதுல போட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே இந்தியாவில் வந்து இந்த ஸ்டார்லிங்க் இன்டர்நெட் சேவைக்கும் சரி, அப்புறம் வந்து ரெனியூவபிள் எனர்ஜி செக்டார்ல அவருடைய ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வர்றதுக்கும் adhani நிறுவனத்துக்கும் டெஸ்லாவுக்கும் இடையில ஏதோ ஒரு கோல்டு வார் மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் adhani அம்பானி நிறுவனத்துக்கும் எலான் மஸ்க் நிறுவனத்துக்குமே இடையில பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எலான் மஸ்கை இந்தியாவுக்குள்ள விட்டுட்டோம் அப்படின்னா அதானியும் அம்பானியும் காலி ஆயிடுவாங்க, ஏன்னா அவர் தான் டாமினேட் பண்ணுவார், அதனால உள்ள விடக்கூடாது அப்படிங்கிறதற்காக அதானியும் அம்பானியும் மோடி அரசாங்கத்தை கையில வச்சுக்கிட்டு எலான் மஸ்கை உள்ள விடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுது. இப்போ இந்த லஞ்ச பண விவகாரம் அமெரிக்காவில் போகுது அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், அமெரிக்க நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இதுல வந்து மோடிக்கு நெருக்கமான adhani, செபி, அதுக்கப்புறம் SECI, அந்த சோலார் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க ஒன்றிய அரசனுடைய இது அமைப்பு அது, அவர்கள் அதுல சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் எல்லாமே அந்த விசாரணையினப்ப வெளியில வருதுன்னா மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கேடாக அது அமையும். பெரிய அளவுக்கு மோடிக்கு மட்டும் இல்லை, இந்திய நாட்டுக்கே வந்து ஒரு கெட்ட பேராக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதை வச்சு லாபி பண்றாங்க, இல்லை இதை வச்சு மோடிக்கு செக் வச்சுட்டு எலான் மஸ்க் இந்தியாவுக்குள்ள நுழையிறதுக்கான லாபி நடக்குது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு கதைகள் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் உண்மையாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்துல மட்டும் உறுதியாக சொல்ல முடிகிறது என்னன்னா, adhani வந்து கையும் களவுமாக ஆதாரத்தோட மாட்டியிருக்கிறாரு. ஆனா மாட்டினதை வச்சு அவங்க இப்ப அடுத்து என்ன அரசியல் டீலிங் பண்ணி எதை எப்படி இதை நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி டீலிங் பண்ணி சமரசமாகறாங்களா இல்லை மாட்டி சிக்கி சின்ன பின்னமாகறாங்களா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியும். ஆனா இப்போ இந்திய நாடாளுமன்றத்துல இந்த எதிர்கட்சிகளுக்கு வந்து ஒரு முக்கியமான வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்குது. ஏன்னா அதானியை குறித்து பேசினதுனாலதான் ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி போச்சு, ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய சஞ்சய் சிங் அவர்களுடைய பதவி போச்சு, அதுக்கப்புறம் மஹுவா மொய்த்ரா திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி அவர்களுடைய பதவி போச்சு. இப்போ எல்லாருமே இப்போ இதை குறித்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. செபியுமே இன்டர்னலா ஃபார்மலா ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இப்போ வேற வழி கிடையாது. கடந்த முறையாவது பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகள் வந்து எண்ணிக்கையில பெருசாக இல்லாததுனால எல்லா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலும் அவர்கள் வந்து அதிகாரம் செலுத்த முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து அந்த ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் படி எந்தெந்த கட்சிகள் அதிகமான எம்பிக்களோட இருக்கிறாங்களோ அவர்கள் வந்து கண்டிப்பான இத்தனை நாடாளுமன்ற கூட்டுக்குழு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறதுனால வேற வழி இல்லை, மோடி வந்து அவர்கள் நியமித்து தான் ஆகணும். இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கிறாங்க அப்படின்னு கோரிக்கை வச்சா அதுக்கு வந்து சபாநாயகர் வந்து செவி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்குது. ஸோ இப்போ இந்த adhani விவகாரத்தை கையில் எடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைச்சு இவங்க விசாரிக்க தொடங்குனாங்கன்னா adhani சம்பந்தப்பட்ட நபர்கள், அப்புறம் அந்த adhani நிறுவனத்தோடு டிரான்சாக்ஷன்ல இருந்த இந்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் எல்லாரையுமே அந்த கூட்டுக்குழுவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள், அதுல நிச்சயமாக ராகுல் காந்தியும் இருப்பாரு. அவர் வந்து எல்லாத்தையும் கேள்வி கண்டிப்பாக கேட்பார். அந்த கேள்விகளுக்கு சரியான முறையில பதில் சொல்லலைன்னா அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு அது போகும். அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. இதோட எண்டில் வந்து ஆக்ஷன் எடுக்கிறது வந்து என்னமோ அரசுகிட்ட இருக்கும், இல்லைன்னா அது நீதிமன்றத்துக்கு போகும். ரெண்டாவது விஷயம். ஆனா அந்த இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த வழக்கு, அந்த விசாரணை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலதான் வந்து பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்கும். ஏற்கனவே 2G விவகாரத்துல இப்படிதான் UPA 2 அரசாங்கம் அந்த இதை பண்ணி வேற வழியே இல்லாம அவங்க கொண்டு வந்த RTI தகவலை வச்சு, RTI சட்டத்தை வச்சு அவர்களே வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்கோர்ஸ் அவர்கள் சிக்க வைக்கப்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து கையும் களவுமாக அதானிக்காக பல விஷயங்களை வந்து மோடி அரசாங்கம் விதிகளை வந்து திருத்தி இருக்கிறது. செபி வந்து சில விஷயங்களை கண்டும் காணாமல் இருந்திருக்கிறது. வெளிநாடுகள்ல இருந்து ஒரு நிறுவனத்துக்கு இவ்வளவுதான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அனுமதி இருக்கிறப்ப அதானிக்காகவே அந்த விதிகள் திருத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவுக்குள்ள வந்து சோலார் எனர்ஜியில வந்து அதானிக்கு போட்டியாக எந்த ஒரு நிறுவனமுமே நான் வரேன், எனக்கு நான் உனக்கு காம்படிஷன் தரேன் அப்படின்னு வரவே முடியாது. இல்லை வெளிநாடுகள்ல இருந்து முதலீடு பண்றேன்னு சொல்லிட்டு எந்த நிறுவனமும் வர முடியாது. அதே மாதிரி தான் போர்ட்டா இருக்கட்டும், விமான நிலையங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு இதுக்குள்ளேயுமே நிலக்கரி கொள்முதல் விஷயமாக இருக்கட்டும், இதுக்குள்ள எதுக்குள்ளேயுமே காம்படிஷனுக்கு எந்த நிறுவனங்களும் வர முடியாது. அப்படி வந்தாங்க அப்படின்னா அவர்கள் வீட்டு வாசல்ல அடுத்த நாளே வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் வரிசையில நிற்பாங்க. அதாவது பிஸ்னஸ் மேன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவர்கள் தப்பே செய்யலைன்னா கூட இவங்க விசாரணை, வழக்கு அப்படின்னு ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னு போச்சுன்னா நிம்மதியை இழந்துருவாங்க. அடிக்கடி விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. நிம்மதியா பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்ற பயத்திலேயே இவர்கள் adhani எதிர்த்து பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே அதானியும் அம்பானியும் எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு வேற எந்த தொழிலதிபர்களையுமே வளர விடாம கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னா இந்தியா அப்படிங்கிற நாடு எப்படி வளரும்? ஸோ எலான் மஸ்க் போன்ற பெரிய தொழிலதிபர்கள், அதுவும் ரொம்ப ஃபார்வர்டா அவுட் ஸ்போக்கனா இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வந்தாங்கன்னா அதானிக்கும் அம்பானிக்கும் சேலஞ்ச் பண்ணுவாங்க, டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதனாலதான் வந்து அவரை உள்ள விடாம இந்த அரசாங்கம் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனா UPA 2 Congress ஆட்சி காலத்துல இப்படி கிடையாது. எந்த தொழிலதிபர்கள் வேணா எந்த தொழில்னாலும் செய்யலாம், எப்படி வேணா சட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் காம்படிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஹெல்த்தியான போட்டி இருந்ததுனால தான் அந்த 2004ல இருந்து 2014 வருஷம் இந்தியாவுடைய ஒரு பொற்காலமாக இருந்துச்சு. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியும் படுவேகத்தில் இருந்தது. பல லட்சம் வேலை வாய்ப்புகள் இந்தியாவுக்குள்ள உருவாச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிசிஎஸ்ல இருந்து விப்ரோல இருந்து இந்தியாவிலிருந்து சாஃப்ட்வேர் தயாரித்து வெளிநாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய பல டெக் நிறுவனங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் உருவானாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த மோடி அரசாங்கத்தில் இந்த 10 வருஷத்துல இந்தியா எப்படி சீரழிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம், இதை குறித்து பேசுவோம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.